நாங்கள் என்றும் மக்கள் பக்கம் மக்கள் என்றும் எங்கள் பக்கம் என மேல் வெற்றிகளை பெற்று வரும் திராவிட மாடல் அரசின் முதல்வர் இந்தியாவிற்கே வழிகாட்டும் விடியல் அரசை வழி நடத்தும் இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் கல்வி சுகாதாரம் தொழில் வளர்ச்சி நகர் வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் தமிழகத்தை முதன்மை மாநிலமாக மாற்றிக்கொண்டிருக்கும் வளர்ச்சியின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இவ்விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம் அன்புள்ள ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விரிவுபடுத்தப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துவக்கத்தில் வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் பினா ஐஏஎஸ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு பிஜி ராஜேந்திரன் அவர்களே சந்திரன் அவர்களே திரு இனிக்கோ இலதை ராஜவர்களேன் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்புக்குரிய லியோனி அவர்களே அரசு துறையினுடைய செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐயேஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரபுசங்கர் ஐயேஸ் அவர்களேன் புனித அண்ணா சபையின் தலைமை அன்னை சகோதரி கிளாரா வசந்தி அவர்களே தலைமை ஆசிரியர் சகோதரி பபிதா மேரி ஜெனிவர் அவர்களே சிறுபான்மை சமுதாயப் பெருமக்களே உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களே ஆசிரியர் பெருமக்களே மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களே எனது அருமை மாணவ கண்மணிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மிக மிக மகிழ்ச்சியாக உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கேன் என் மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நான் முதல்வன் புதுமை பெண் கலைஞர் உரிமை திட்டம் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள்னு உங்களோட முன்னேற்றத்திற்கும் எதிர்காலத்திற்கும் முதலமைச்சராக இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பாடுபடக்கூடிய எண்ணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்துக்கிட்டு இருக்கு இந்த மகிழ்ச்சியை வழங்கின தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம் சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்த இன்னும் காலை உணவு சாப்பிடணும்னு சொன்னதை கேட்ட உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு உருவாக்கின திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம் அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூல் வந்து தவிக்க கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரங்க அண்ணாவுடைய பிறந்த நல்ல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன் இன்னைக்கு பிறந்தவர் காமராஜருடைய பிறந்த நல்ல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறேன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தானா எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவ மனிதர்கள் கேட்டாங்க தான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மாணவியை வயிறாறு சாப்பிட காரணமான அந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்திருக்கிறேன் இனிமேல் அரசு உதவி வரக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் காலை உணவு சாப்பிட்டு இருக்காங்க மொத்தமாக சொல்லணும்னா நாள்தோறும் இருபது லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிட்றாங்க புறநானூறு திருக்குறள்னு மணிமேகலன்னு நம்முடைய இலக்கியங்கள் மட்டுமில்லை ஔவையார் வள்ளலார் போன்ற சார்ந்தோர்களும் பசிப்பினி போக்குவதை பற்றி உயர்வாக சொல்லியிருக்காங்க சங்ககாலத்தைச் சேர்ந்த ஒரு குறுநில மன்னர் ஏழை எளியருடைய பசியை போக்குறதுனால பசுப்பிணி மருத்துவன் என்று போற்றப்படுகிறார் பசுப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பொருந்தும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு அளிக்கிறது மூலமாக குழந்தைகளை நலமான வளமான அறிவுமிக்க சமூகமாக வளர்த்து எடுக்கிறோம் ஏன்னா குழந்தைகள் தான் தமிழ்நாட்டோட எதிர்கால சுத்து தான் காலை உணவு திட்டத்தை ஒதுக்கீடு பத்தி அதிகாரிகள் என்னோட விவாதிச்சப்போ அதை நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்திரமா சொன்னாங்க ஆனா இந்த திட்டம் மாணவ மாணவருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்குது இடைநீற்றலை குறைக்குது இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் அழிச்சிருந்த பேட்டியை பார்த்தேன் டிவியில் பார்த்தேன் பார்த்தேன் காலை உணவு திட்டம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மட்டும் இல்லை பெற்றோர் ரெண்டு பேருமே வேலைக்கு போற மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க இப்படி நம்ம திராவிட மாநில அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் பத்திரிக்கைகள் பாராட்டுதோ இல்லையோ பயன்பெறுகிற மக்கள் பாராட்டிட்டு தான் இருக்காங்க இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கறதையும் ஈரை பேணாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லை அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை எந்த ஒரு சிறு பிரச்சனை நடந்தாலும் நம் அரசு உடனடியாக அதை கவனத்தில் எடுத்து அதை தீர்த்து வைக்குது எந்த விவகாரத்தையாவது நம்ம அரசு செயல்படாமல் தேங்கி நின்று இருக்கா இல்லை நாள்தோறும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான செயல்பாடுகள்னு நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்கோம் பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்துருவாக்கங்கள் உருவாக்கி அதுல குளிர்காயிலாம்னு நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்தில் நடக்காது ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய வகையில் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கும் குறிப்பாக இந்த காலை உணவு திட்டம் நம்மளோட திராவிடர் மாநில அரசுக்கு நீடித்த புகழை தேடி தந்திருக்கு நாம தொடங்கின பின்புதான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நான் கேட்டுக்க விரும்புவது எந்த ஊர்லேயும் எந்த ஸ்கூல்லையும் உணவுகளை தர ஒரு துளி கூட குறையக்கூடாது உங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி கவனமாக பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவருடைய சாப்பாட்டையும் கவனமாக ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்கள் நான் ஆய்வுக்கு வெளியூர் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு திடீர்னு போகிறேன் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்களோட பேசுகிறேன் காலை உணவு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அந்த உணவை நானே சாப்பிட்டும் பார்க்குறேன் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி கூட சுற்றுப்பயணம் போகிறப்போ நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ இந்த மாதிரி ஆய்வு பண்ணுறத பார்க்குறேன் மற்ற அமைச்சர்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே மற்ற அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் அவங்கவுங்க பகுதிகளில் இருக்க பள்ளிகளை திடீர் திடீர்னு ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பஸ் இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள்வி கேட்டாங்க ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்குது மாணவர் சமுதாயம் போர்க்குடி தூக்குது பல முதலமைச்சர்கள் தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பற்றி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க ஆனால் நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்கா இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு புதிய கல்விக் கொள்கை தேவையற்றது அதெல்லாம் எதிர்க்கிறோம் ஒரு பக்கம் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்கள் நடத்துகிறோம் இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளிக் கல்வி கல்விக்கும் கல்லூரிகளுக்கும் உயர்கல்லிகளுக்கும் ஏராளமான திட்டங்களை தீட்டுக்கிறோம் எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம் மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன் கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும் மாணவர் செல்வங்களை படிங்க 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 நீங்க உயர படிங்க நீங்கள் உயர உங்கள் வீடும் உயரும் இந்த நாடும் உயரும் என்று உங்களையெல்லாம் மனதார வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்